தேசத்திற்கு மகுடம் கண்காட்சி இடம்பெற்ற காலப்பகுதியில் ஒயாமடுவையில் நிர்மாணிக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு எடுத்துக் கொள்ளாது கைவிடப்பட்டுள்ள அரசாங்க நெல் களஞ்சிய சாலையையும் அமைச்சர் இன்று பார்வையிட்டார்.
මේ 10 වෙනිදාෙන් හාල් ආනයනය කිරීමේ නිදහස් සීමාව ඉවර වෙනවා.
இந்த மாதம் 10ஆம் தேதியுடன் அரிசி இறக்குமதி செய்வதற்கான காலம் நிறைவடைகிறது.
10 වෙනිදා වෙනකන් අපි සහල් ආනයනය කිරීම සඳහා නිදහස් සීමාව ලබා දීලා තියෙනවා.
10ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியாகும் போது இறக்குமதி செய்வோர் தமது ஆவணங்களை சமர்ப்பித்திருக்க வேண்டும்.
10 වෙනිදා මධ්‍යම රාත්‍රී 12 වෙනකොට ඔවුන්ගේ ඩොකියුමන්ට්ස් ඒ බාර දීලා තියෙන්න ඕනේ රේගුවට.
அதற்கு பின்னர் இறக்குமதி செய்யும் அரிசியை நாட்டுக்கு கொண்டுவர இடமளிக்க முடியாது.
එහෙම නැත්නම් ආපහු ගේන හාල් රට ඇතුළට ගන්නෙ නෑ, ඒවා ආපහු යවන්න වෙනවා.
இதேவேளை அரிசி பிரச்சினைக்கு தீர்வு காணும் நீண்டகால திட்டம் தொடர்பில் விவசாய அமைச்சர் KD Lalkantha விளக்கமளித்தார்.
දැනට මතුවෙලා තියෙන හාල් වී ප්‍රශ්න ඒක පෞද්ගලික ව්‍යාපාර විසින් හදාගෙන ඒකාධිකාර මේ ඔක්කොම මේ වසර තුල විසඳා ගැනීමට අවශ්‍ය කරන මූලික කාරණා විශාල ප්‍රමාණයක් සම්පූර්ණ කරගන්න.
தற்போது எழுந்துள்ள அரிசி பிரச்சினை நெல் பிரச்சினையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தனியார் துறையினரினால் ஏற்படுத்தப்பட்டுள்ள சர்வாதிகார தன்மையின் அழுத்தங்கள் காணப்படுமாயின் இவை அனைத்தும் இந்த ஆண்டு தீர்ப்பதற்கு தேவையான அடிப்படை விடயங்களை முன்னெடுப்பதற்கு உள்ளோம். கணிசமான அளவு நெல்லினை கொள்வனவு செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை எதிர்பார்த்துள்ளது.
වී වල තොගයක් අපි පරිහරණය සැලකිය යුතු වී තොගයක් වසර ගබඩා කරගන්න.
எதிர்காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட மாட்டாது. விவசாயிகளை நாம் பாதுகாக்க வேண்டும்.
හාල් මිලේ වැඩි ඉදිරියේදී සිද්ධ වෙන්නේ නැහැ.
விவசாயிகளின் வாழ்வை உயர்த்துவது நாட்டிற்கு செய்ய வேண்டிய விடயமாகும்.
ගොවි ජනතාව වෙනුවෙන් අපි රැක ගන්න ඕන. ගොවි ජන ජීවිතය නගා සිටුවීම රට වෙනුවෙන්ම කළ යුතු කාරණයක්.